கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நாம் இந்த டிசம்பர் மாதம் நாம் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை பற்றி உலகமே ஆசரிக்கிற ஒரு மாதமாக இருக்கிறது. பல சர்ச்சுகளிலேயும் கரோல்கள் தொடங்கியாச்சு, நட்சத்திரங்கள் கட்ட தொடங்கினார்கள். அப்படி பலவிதமாக இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாட இந்த உலகம் ஒருங்கி கொண்டிருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இயேசுவின் பிறப்பு என்று சொல்லுகிறது சாதாரணமாக நாம் அம்மாவின் வயிற்றிலிருந்து பிறந்தது போல அவரும் மரியா என்ற தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தார். அப்படிப்பட்ட ஒரு பிறப்பு அல்ல. அவர் பிறக்கிறதற்கும் நூற்றாண்டுகளுக்கு முன்பாமே தீர்க்கதரிசிகள் முகாந்திரமாக அவர் இந்த உலகத்தில் பிறக்க போகிறார் என்று சொல்லியுள்ள வசனங்கள் தீர்க்க தரிசனமாக உரைக்கப்பட்டிருந்தது. ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 11வது அதிகாரம் அதனுடைய 1வது வார்த்தையில் வாசிக்கும்போது இப்படி காண்கிறோம். ஈசா என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி அவன் வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும் என்று காணப்படுகிறது. அருமையான தேவனுடைய ஈசா என்று சொல்லுகிறது தாவீதினுடைய தகப்பனார் தான். அப்போ அவருடைய அந்த சந்ததியிலிருந்து ஒரு கிளை எழும்பும் அப்படி என்று சொல்லப்படுகிறது. அப்போ அந்த அசூர் ராஜ்யமான இந்த ஒரு இவர்கள் இருந்த அந்த நாட்டை பல ராஜாக்களால் அவர்கள் சூறையாடப்பட்டும் பிடித்து கொண்டு போய் அப்படி அவர்கள் என்ன சொன்ன பாவங்கள் செய்து கர்த்தரால் தகர்க்கப்பட்டும் அப்படி ரொம்ப அடிமத்தனத்திலும் பாவத்திலும் சாபத்திலும் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு சந்ததி தான் இந்த தாவீதின் சந்ததியிலிருந்து அப்படியே வந்து கொண்டிருந்தது. ஆனால் அப்படி வரும்பொழுது அந்த ஒரு சந்ததியிலிருந்து தான் அப்படி சொன்னால் அந்த ஒரு நாடே அழிந்து போகிற ஒரு நிலைமையில இருக்கும்போது தான் இயேசு கிறிஸ்து அந்த சந்ததியிலிருந்து பெறுகிறார். அவரை பற்றி தான் இங்கே சொல்கிறது, ஈசா என்றும் அடிமரத்திலிருந்து அந்த ஒரு கிளை எழும்பி அது துளிர்விடும் அப்படி என்று சொல்லி. அப்படி இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வெறும் ஒரு மனுஷனாக வராமல் ஒரு தீர்க்கதரிசிகளின் தீர்க்க தரிசனங்களுக்கு நிறைவேறுதலாக இந்த உலகத்தில் வந்து பிறந்தார். அதில் மூணாவது வார்த்தையை நாம் வாசிக்கும்போது அங்கே காண்கிறது, கர்த்தருக்கு பயப்படுதல் அவருக்கு உகந்த வாசனையாக இருக்கும். அவர் தமது கண் கண்டபடி நியாயம் தீர்க்காமலும் தமது காது கேட்டபடி தீர்ப்பு செய்யாமலும் இருப்பார் என்று சொல்லி. அப்போ கர்த்தருக்கு பயப்படுதல் அவருக்கு இருக்கு. நமக்கு தெரியும், என்னதான் இயேசு இந்த உலகத்தில் இருந்த பொழுது செய்தாலும் பிதாவை கேட்டு செய்தார். கடைசியாக அவர் தன்னுடைய ஜீவனை ஒப்பு கொடுக்கும் போதும், பிதாவை நான் உம்முடைய கரங்களில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று சொல்லி இந்த உலகத்தில் இருந்தால் அவர் ஆவியை விடுகிறார். ஆனால் அவர் என்ன செய்வார்? அவர் கண் கண்டபடி என்ன செய்ய மாட்டாரா? நியாயம் தீர்க்க மாட்டாரா?
காது கேட்டபடி தீர்ப்பும் சொல்ல மாட்டார் என்று சொல்லி. ஏன்னு சொன்னால் அவர் எல்லாவரையும் அவர் உண்மையாய் அவர் அறிகிற ஒரு தெய்வம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய நோட்டங்கள், செயல்கள், பார்வைகள், இருதயத்தின் எண்ணங்கள் வரை அவருடைய ஞாபக புஸ்தகத்தில் தினம்பிரதி எழுதி கொண்டிருக்கப்படுகிறது. அதனால் அந்த இயேசு கிறிஸ்து பிறப்பை ஆசரிக்கிற நாம் தேவனுக்கு அடுத்த காரியங்கள் செய்வதற்கும், அதே இயேசு கிறிஸ்து மறுபிறப்பாக நம்முடைய இருதயங்களிலே வந்து பிறந்து நாம் அவருக்கு ஏற்ற ஒரு வாசனை வீசுகிற ஒரு மனிதர்களாக வாழ கர்த்தர் நமக்கு ஒவ்வொருவருக்கும் கிருபை அருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்தவர் நடத்துகிற நல்ல தகப்பனே, ஆசீர்வாதமும் மனமகிழ்ச்சியுமான இந்த வேளையில் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்த அனைத்து பிள்ளைகளை ஆண்டவருடைய கரங்கள் தருகிறேன். ஆண்டவர்கள் போகிற பாதைகளை உமக்கு ஆண்டவரே அப்பா தெரியும். ஆண்டவரே அப்பா, எந்த ஒரு கேடும் இவர்களுக்கு ஆண்டவர் நடந்து கொள்ளாதபடி இந்த கிறிஸ்து பிறப்பை ஆசரிக்கும் போது அவருடைய யதார்த்தமாக அவருடைய குடும்பத்திலும் வாழ்க்கையிலும் நீர் பிறந்து அவருடைய குடும்பத்தில் ஆண்டவர் இதுவரை நடக்காத காரியங்கள் நடக்க, அவர்களுடைய கண்ணீர்களுக்கு ஒரு மாற்றம் வர ஆண்டவரே ஒரு தக்கதான ஒரு கிறிஸ்துமஸாய் நீர் மாற்றி கொடும். சகலரதும் ஆண்டவரே அப்போ இந்த நாட்களிலே கிறிஸ்துமஸை ஆராதித்து உம்மை மகிமைப்படுத்தும்படியாய் கிருபை கொடுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.